ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வடகறி சென்னையில் ஸ்பெஷலாக செய்வாங்க. இந்த வடகறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை ஒரு நூறு கிராம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா போதும், ஊறட்டும். இப்போ நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம சோம்பு, வரமிளகா ரெண்டு, கல்லுப்பு அரை ஸ்பூன் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம குழம்புக்கும் சேர்ப்போம். அதனால் இதில் அரை ஸ்பூன் கல்லுப்பு மட்டும் சேர்த்தி அரைச்சிட்டு வந்துடலாம். ட்ரை. இப்போ இந்த அரைச்சிட்டு வந்ததை இந்த மாதிரி கையிலேயே தட்டி நம்ம இட்லி பானையில் வேக வச்சுக்கலாம். இதை எண்ணெயில் பொரிச்சும் போடலாம், வேக வச்சும் போடலாம். ரெண்டுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம வேக வச்சே போடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு மூணு குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கலாம். தக்காளி ஒரு மீடியம் சைஸ் மூணு. சைட் பை சைடு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சி வச்சுக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா ஒன்றே ஒன்று. உங்களுக்கு காரம் நிறைய வேணும்னா நிறைய சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி கீறி வச்சுக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடலெண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது கூட நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இதிலேயே சேர்த்திக்கலாம். வெங்காயம் இதெல்லாம் நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். இட்லி தோசைக்கு சட்னி, சாம்பார் இதெல்லாம் வச்சு ரொம்ப போர் அடிச்சிச்சின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். கார்த்திகை மாதம் கறி சாப்பிடாதவங்க இந்த மாதிரி வடகறி செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாவும் இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்திக்கலாம். கூட தக்காளி வணங்குறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டு வதக்கிக்கலாம்.
இது நல்லா வதங்கி சாஃப்டாகணும், வதங்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த பருப்பு இதை எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி கத்தியால் குத்தி பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருக்கும், ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு டென் மினிட்ஸில் வெந்துடும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் வதக்கி விட்டுக்கலாம். கூட மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா, கரம் மசாலா அண்டு அரை அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கம் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம பருப்பில் ஒரு மிளகா வறு அரைச்சி வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் இதில் கட் பண்ணி போட்டிருக்கோம். அதனால் மிளகாத்தூள் கம்மியாகவே போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா கொதித்து வரணும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நீங்கள் எவ்வளோ ஊற்றினாலும் பருப்பு வந்து அதை உறிஞ்சிரும். அதனால் உங்களுக்கு எவ்வளவு குழம்பு தேவையோ அவ்வளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த வடையை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம கையில் வச்சு பிசைஞ்சு விட்டுக்கலாம். நான் கட் பண்ணிக்கிறேன். இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா, சப்பாத்தி. பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கோம். கட் பண்ணி வச்சுருந்த பருப்பை இந்த கொ கொதிக்கிற மசாலாவில் சேர்த்திக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மசாலா பருப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகணும். நான் கட் பண்ணி போட்டதுனால மிக்ஸ் ஆகலை. ஸோ நம்ம மேஷர் வச்சு மேஷ் பண்ணி விட்டுக்கலாம் கொஞ்சமாக. இது அப்படியே விட்டாலும் நல்லா ஒவ்வொரு சா சா வாய்க்கும் கடிப்ப ஒவ்வொரு வடை கடை கடிப்படும். இல்லை எனக்கு ஃபுல்லாகவே மேஷ் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி மேஷர் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் அமுக்கி விட்டிங்கன்னா அந்த பருப்பெல்லாம் உடஞ்சி நல்லா குழம்போட சேர்ந்துரும். பாருங்கள், நல்லா பருப்பெல்லாம் சேர்ந்து மசாலா சேர்ந்து சுவையான வடகறி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லிக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தோசைக்கும் நல்லாயிருக்கும். சுவையான வடகறி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.